ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தைப்பூசம். தமிழ் கடவுளாகிய முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள் இது. இந்த தைப்பூசத்தன்று தான் பார்வதி தேவி தன்னுடைய மகனான முருகனுக்கு சூரபத்மன்கிற அரக்கனை அழிக்க தன்னோட வேலை வழங்கிய நாளாகும். எப்படி பகவானோட நாமாக்களை சொல்கிறது புண்ணியமோ அதே மாதிரி தான் அவரோட ஆயுதங்கள், துவஜங்கள், வாகனங்கள் எல்லாம் போற்றி ஸ்தோத்திரம் பண்ணுறது. உதாரணத்திற்கு சுதர்சன அஷ்டகம், பஞ்சாயுத ஸ்தோத்திரம், நந்திகேஸ்வர ஸ்தோத்திரம், கருட தண்டகம், இப்படி சொல்லிகிட்டே போகலாம். இதே மாதிரி தான் முருகப்பெருமானுடைய சக்தி வாய்ந்த வேலை போற்றி புகழ்ந்து ஸ்ரீ அருணகிரிநாதர் திருப்புகழில் வேல் வகுப்பு என்ற பரம ஔஷதத்தை அருளியிருக்கிறார். ஒரு மருந்து நோய்களை எப்படி தீர்க்கிறதோ அது மாதிரி தான் இந்த வேல் வகுப்பு. உடல் நோய், மனநோய், உயிர் நோய் ஆகிய மூன்று பிணிகளுக்கும் உற்ற மருந்தாகி அவற்றை தீர்த்தருள வல்லது என்று ஸ்ரீ வள்ளிமலை திருப்புகழ் சச்சிதானந்த சுவாமிகள் கூறியிருக்கிறார். இவர்தான் வேல் வகுப்பை கொண்டு வேல்மாறலை தொகுத்தவர் ஆவார். இந்த வேல் வகுப்பு 16 அடிகள் கொண்டது. முதல் அடி எப்படி ஆரம்பிக்கும்னா, பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். 16வது அடி என்னன்னா, திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. இப்போ நாம் ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் எப்படி நமக்கு இந்த வேல்மாறலை அருளினார்ங்கிறத பார்க்கலாம். இவர் ஈரோடு மாவட்டத்தில் பிறந்து வள்ளிமலையில் 38 ஆண்டுகள் தவம் செய்தார். இதனாலேயே இவருக்கு வள்ளிமலை சுவாமிகள் என்ற பெயரும் உண்டு. இவர் ஒரு பெரிய முருக பக்தர். சதா சர்வகாலமும் இவர் நாவில் திருப்புகழ் வந்து கொண்டே இருக்கும். உலகம் முழுதும் திருப்புகழை பரப்பிய மகானாவார். அதனாலே இவர் பெயர் வள்ளிமலை திருப்புகழ் சச்சிதானந்த சுவாமிகள்னு. 1928ஆம் ஆண்டில் வள்ளிமலையில் ஒரு மந்திரவாதி தன்னை திருலோக முருகன் என்று சொல்லிக்கொண்டு அவர் கற்ற வித்தைகளை வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் முன்பு செய்து காண்பித்து தனது ஆணவத்தை வெளிக்காட்டினான். இவரை பேச முடியாமல் செய்ய நினைத்தான். இவர் உடனே முருகப்பெருமானை மனதில் தியானித்து திரு அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் வேல் வகுப்பு 16 அடி பாடலை மேலும் கீழுமாகவும் முன்னும் பின்னுமாகவும் ஏறி இறங்கி வருவது போலவும் மாறி மாறி அமைத்து உச்சரிக்க மந்திரவாதியின் மந்திரம் எடுபடாமல் போயிற்று. இந்த தீய எண்ணத்தின் விளைவாக மந்திரவாதியின் உடல் முழுவதும் நெருப்பு சுடுவது போல் உணரத் துவங்க அவன் ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமியிடம் தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டு அப்படிப்பட்ட தவறை இனி செய்ய மாட்டேன் என்று உறுதியளித்தான். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்தது வேல்மாறல் எனும் மகா மந்திரம். இப்படி தான் வேல் வகுப்பில் உள்ள 16 வரிகளை முன்னர் பின்னர் வருமாறு 4 சுற்றுகளாக, அதாவது 4 times 16 into 4 64 அடிகளாக அமைத்து பாடினார். இதுவே வேல்மாறல் மகா மந்திரம். வேல் வகுப்பில் வரும் 16வது அடியான திருத்தணியில் உதித்தருளும் என்ற அந்த பாடல் வந்து வேல்மாறல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, அந்த மந்திரம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல 20 முறையும், முடியும் போது நிறைவில் வந்து 20 முறையும், நடுவில் ஒவ்வொரு அடி சொல்லும்போதும் இந்த திருத்தணியில் உதித்தருளும் சொல்லி அது ஒரு 64 முறை பாராயணம் செய்ய மொத்தம் 108 முறை இது உச்சரிக்கப்படுகிறது. அதாவது திருத்தணியில் உதித்தருளுமே நம்ம வந்து 108 முறை சொல்லுவோம். இந்த வேல்மாறல் மகாமந்திரம் ரொம்ப சக்தி வாய்ந்தது. இது நமக்கு ஒரு கவச்சமாகவே இருந்து ரட்சிக்கும். இந்த மந்திரத்தை முருகனை மனசார தியானம் பண்ணிண்டு 48 நாள் ஒரு மண்டலம் பாராயணம் செய்தோம்னா நமக்கு வந்து அப்படி ஒரு பலன் கிடைக்கும். நம்ம நினச்ச காரியம் கைகூடும். முக்கியமாக நமக்கு வந்து ஆத்ம திருப்தியும் மன தூய்மையும் கிடைக்கும். இந்த சக்தி வாய்ந்த முருகனின் வேல் மகிமையை இந்த ஸ்லோகங்களில் நம்ம வேல்மாறலில் பார்க்க முடியும். நாம் இப்போ ஒரு 4 ஸ்லோகத்துக்கு அர்த்தம் பார்க்கலாம். முதல்ல பார்க்க போகிறது திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இதுதான் நம்ம 108 தர உச்சரிக்க போகிறோம். அதோட அர்த்தம் பார்க்கலாம். அதாவது மயிலை வாகனமாக கொண்ட முருகப்பெருமானது வேலாயுதமே திருத்தணியில் ஞான சூரியனாய் தோன்றி அருளும் மலைக்கிழவனும். மலைக்கிழவன்னா மலையும் மலை சார்ந்த பகுதிக்கு தலைவன் முருகன்தான். எனது மனதில் எழுந்தருளி இருக்கும் கடவுள். அடுத்ததான் 5வது அடி. சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் அரிதனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். இத்தணிகை குகன்வேல் வானவர்களுக்கும் தவசிரேஷ்டர்களுக்கும் இந்திரனுக்கும் பிரம்மனுக்கும் திருமாலுக்கும் உலக மக்களுக்கும் உண்டாகின்ற இடர்களையும் பூர்வ ஜன்மத்தால் விளையும் தீவினை கூட்டங்களை மோதி அழிக்கும். இப்பேற்பட்ட சக்தி வாய்ந்தது முருகனோட சக்திவேல்.
இப்போ நாம் ஏழாவது அடி பார்க்கலாம். துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கோர் துணை ஆகும். இந்த குகன்வேல் எப்படின்னா தன்னை போற்றி வணங்கும் அன்பர்களுக்கு, அதாவது பக்தர்களுக்கு, வேற யாராவது பகைவர்கள் வந்து இந்த அடியவரை பக்தரை அழிக்க நினச்சாலோ இல்லை ஏதாவது துன்பம் விளைவிக்க பார்த்தாலோ மனசார எண்ணினா கூட அந்த பகைவர் வம்சத்தையே வேருடன் அழித்து கலைந்து விடுமாம். அதாவது அவர் கூடவே ஒப்பற்ற துணையாக இருந்து உதவி புரியுமாம். அடுத்தது எட்டாவது அடி. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். சொல்லுவதற்கு மிகவும் அருமையான இத்திருப்புகழை உரைத்தவர்கள் அவர்களுக்கு நெருங்கி வரும் பகைமைகளை வேருடன் அறுத்தெறிவதற்கு உக்ரத்துடன் புறப்பட்டு தர்மத்தை நிலைநிறுத்துமாம் இந்த தணிகை குகன்வேல். அடுத்தது ரொம்ப முக்கியமான ஒரு அடி, 13வது அடி. திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும். அதாவது அலைகள் வீசும் கடலை பிளந்து உடைப்பு ஏற்படுத்தி உடைப்பு முழுதுமா பல வகையிலும் சிதறாதபடி ஆங்காங்கு அணையிட்டது போல் அடைத்து சமுத்திரத்தில் நிறைந்துள்ள நீரை விரைவில் உறிஞ்சி பருகி வெற்றிடமாயிருந்த கடல் பரப்பில் அரக்கர்களின் இரத்தத்தை நீருக்கு பதிலாக நிரப்பி விளையாடல்கள் செய்யுமாம் இந்த குகன்வேல். இந்த அடி வந்து முருகப்பெருமானோட வேலின் வீரியத்தை அவ்வளோ அழகாக விவரிக்கிறது. இந்த பர்டிகுலர் திரைக்கடலை உடைத்து நிறை, இதை வந்து நம்ம எவ்வளோ தர சொல்கிறோமோ அவ்வளோ நல்லது. நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்தாலோ இல்லை உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்தாலோ அதெல்லாம் உடனே தீர்க்க வல்லது. நம்ம எவ்வளோ மேக்ஸிமம் 51 தர 108 தர மனசார சொன்னோன்னா அதுக்கு நிச்சயமாக பலனுண்டு. நிறைய இதை பற்றி கதைகளும் நான் கேட்டிருக்கேன். இப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான வேல்மாறலை மகாமந்திரத்தை நாம் வந்து மன சுத்தத்துடன் தினமும் பாராயணம் செஞ்சோன்னா நிச்சயமாக நமக்கு பலன் கிடைக்கும், முருகனோட அருள் கிடைக்கும். இதை வந்து நம்ம எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஆடியோ மூலமாக கேட்டுண்டு படித்தோன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதை பாராயணம் செய்கிற முறையும் வந்து நம்ம புஸ்தகத்தில் பார்த்துன்னு தெரிஞ்சுக்கலாம், இல்லைன்னா குரு மூலமாக கற்றுண்டு அதுபடி நடந்துக்கலாம்.
இப்படி பரம ஔஷதமான வேல்மாறல் மகாமந்திரத்தை நாம் படித்து திருமுருகனின் அருளை பெறுவோமாக. ஃப்ரெண்ட்ஸ், இதை கேட்டுட்டு நீங்கள் உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணணுன்னு ஆசைப்பட்றேன். கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.